அனைவருக்கும் வணக்கம். வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். அதாவது வர 11ஆம் தேதி வந்து ramjan festival வந்து கேள்விப்பட்டேன். மிகவும் ஒரு சந்தோஷம். இஸ்லாமிய நண்பர்கள், சகோதர சகோதரிகள், பயின்ற மாணவர்கள், பயில போகும் மாணவர்கள், மாணவியர்கள் அனைவருக்குமே ரம்ஜானுடைய நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும் ரம்ஜான் வந்து நீங்கள் எதுக்காக இருக்கீங்கன்னு. நம்ம ஊரில் ரம்ஜான் சொல்கிறோம். அரபிக், ஈரான், ஈராக் அந்த சைடில் டெப்த்தாக போய் பார்த்தீங்கன்னா ரமலான். இப்போ ஹிந்து, வாட்எவர் கிறிஸ்டின்ஸ் எப்படி 12 மாதம் இருக்கோ அதே மாதிரி முஸ்லீம்ஸ் வந்து 12 மாதங்கள் உள்ள காலண்டர் பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ரமலான் மாதம், நோன்பு இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான ஒரு மாதம். நல்லா நீங்கள் துவா கேட்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஏன் நம்ம வந்து நோன்பு இருக்கிறோன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப முஸ்லீமில் பிடிச்ச பாடல் ஒன்று இருக்குது, இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப மனம் கவர்ந்த ஒரு வரி. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இறைவன்கிட்ட நீங்கள் கேட்கும்போது உஷாராக கேட்கணும். ஏன் உஷாராக கேட்கணும்னா அவர் கொடுத்துருவார், புரியுதுங்களா? அவர் கொடுத்துருவார். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கடவுள்கிட்ட அல்லான்னு இல்லை, பொதுவாக கடவுள்கிட்ட யாராக இருந்தாலும் கேட்கும் பொழுது முதல்ல ஆரோக்கியத்தை கேளுங்க. ஏன்னா ஆரோக்கியம் இருந்தால் என்ன வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம். பணம், வீடு, காரு எல்லாமே சம்பாதிக்கலாம். நீங்கள் நேராக போயிட்டு பணம் கேட்டிங்கன்னா பணம் கொடுத்துருவாரு. பணம் கொடுத்துட்டாருன்னா அதுக்கேற்ற ஈக்குவலாக ஆப்போசிட் ரியாக்ஷன் ஒன்று வரும். இது ப்ராக்டிக்கலான ஒரு உண்மை. அதனால் சொல்கிறேன், இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. அதனால் நீங்கள் உங்கள் துவாவின் மூலயமாக நல்ல ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியமான உடல், நல்ல ஆரோக்கியமான மனம், இதை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அதனால தான் நம்ம அந்த 11 மாதம் வெயிட் பண்ணி கரெக்டாக இந்த ரமலான் மாதத்தில் நல்லா நோன்பு இருந்து உடலை பக்குவப்படுத்துகிறோம். உடல் கூடவே மலர் மருத்துவம் தெரிந்தவர்களாக இருந்தால் மனமும் பக்குவப்படுத்தலாம். பேட்ச் flower ரெமெடிஸ் மூலயமா மலர் மருத்துவம் உங்களுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். இருந்தாலும் என்னுடைய உறவுகள் அனைவருக்குமே ரமலான் நல் வாழ்த்துக்கள். நல்லா ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு பயணத்துக்காக வந்திருக்கோம், எல்லாரும் சந்திச்சு இருக்கோம், இனி நிறைய பேரை சந்திப்போம். அதனால் ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனம் இருந்தால் தான் நம்ம எல்லாம் ஜெயிக்க முடியும். ஆரோக்கியமான உடல் அவங்கவுங்க அவங்க உடலை அவங்க தான் காப்பாற்றிக்கணும். எல்லாம் சப்போர்ட்டுக்கு வருவாங்க, ஆனால் கடைசி வரைக்கும் வர முடியாது. அதனால் அவங்கவுங்க உடலை காப்பாற்றிக்கிங்க. நல்ல ஆரோக்கியமான உடல், மனம் வேணும்னா, ஆரோக்கியமான மனம் வேணும்னா டாக்டர் எட்வர்ட் பர்ட்ஸ் உடைய மலர் மருத்துவத்தை என்கிட்டன்னு இல்லை, அது தெரிந்தவங்க யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கேட்டு அதை வாங்கி சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமான மன சிந்தனையோடு வாழுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்குமே ரம்ஜான் நல் வாழ்த்துக்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் பிரியாணி கொடுங்க. என்னதான் காசு இருந்தாலும் அந்த நண்பர்கள் மூலயமா அந்த பிரியாணி வாங்கி சாப்பிட்ற சுகமே தனி சுகம்தான். அதனால் கொஞ்சம் கொடுங்க, எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கட்டும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.